லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம், அமல் செஞ்சால் அதற்கு கூலி இருக்கு. சூஃபியாக்கள் இதை ஓதி வந்து பலன் கண்டவர்கள் பல பேர். யாருக்காவது ஹஜ்ஜு செய்ய வேணும்னு சொல்லி ஆசை இருந்தால், ஹஜ்ஜு செய்யணும்னு சொல்லி ஆசை இருந்தால், எனவே இந்த 5 விஷயத்தையும் எங்களுடைய வாழ்நாளையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னால இதை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். முதல்ல
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
இன்றைய நாங்கள் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால் ஒரு 5 விஷயம். இந்த 5 விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு 5 விதமான பலன்களை அல்லாஹ் தருகிறான். சொல்ல போகிற ஹதீஸ் வந்து பலகீனமான ஹதீஸ் தான், லைஃபான ஹதீஸ் தான். ஆனால் லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்ய முடியும் என்பது இமாம்கள் அத்தனை பேர்களுடைய தீர்ப்பும் அதுதான். லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம், அமல் செஞ்சால் அதற்கு கூலி இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்துக்களுமே கிடையாது. லைஃபான ஹதீஸ் எடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய, அதாவது பலகீனமான ஹதீஸுகளை எடுக்க முடியாது என்பது இந்த ஹராம் ஹலாலுடைய சட்டங்கள் இருக்குது இல்லையா, இதுகளுக்கு தான் அது எடுக்கிறது இல்லை. ஆனால் அமல் செய்ய முடியுமான்னு கேட்டால் அமல் செய்ய முடியும். அதனால் இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஹதீஸ். இந்த ஹதீஸின் மூலமாக அமல் செய்த எத்தனைய சூஃபியாக்கள் நேரடியாக பலன் கண்டதனால இந்த ஹதீஸ் உறுதி செய்யப்படுகிறது. அதனால சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸ். சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 5 விஷயங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. அதில் அவங்க சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலியே, 5 விஷயங்களை நீங்கள் செய்யாமல் தூங்க வேண்டாம், உறங்குறதுக்கு நீங்க போக வேண்டாம், 5 விஷயத்தை செஞ்சுட்டு நீங்க படுத்துக்கொள்ளுங்க அப்படி சொல்றாங்க. முதலாவதாக சொன்னாங்க, குர்ஆன் முழுவதையும் ஓதி முடித்து விட்டு தான் நீங்க படுக்கணும். ரெண்டாவதாக சொன்னார்கள், நீங்கள் 4000 திர்ஹம் சதக்கா கொடுத்து விட்டு தான் நீங்க தூங்கணும். மூன்றாவதாக சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் நீங்கள் கஅபாவை தவாஃப் செய்து விட்டு தான் நீங்க தூங்கணும். நாலாவதாக சொன்னார்கள், உங்களுக்கென்றே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற சுவர்க்கத்தை நீங்கள் பாதுகாத்து விட்டு தான் நீங்கள் தூங்கணும். அஞ்சாவதாக சொன்னார்கள், எதிரியை கொலை செய்து விட்டு தான் நீங்கள் தூங்கணும். இந்த 5 விஷயத்தை ஒவ்வொரு நாளும் செய்ய சொன்னாங்க. இந்த 5 விஷயமும் எங்களுக்கு செய்ய இயலுமா? யோசித்து பார்த்தா கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி கேட்கும். என்னடா இது இவ்வளோ பெரிய விஷயம், முழு குர்ஆனே மோதினு சொன்னாக்க ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும், அப்படியே டைமே போய்த்துடும். 4000 திர்ஹம் எங்கே நாங்கள் சதக்கா கொடுக்க, இங்கே 2 திர்ஹத்துக்கே தள்ளாடுது, 4000 திர்ஹம் சதக்கா கொடுக்குறதா என்றெல்லாம் யோசிப்போம். இதெல்லாம் யோசிக்க வேண்டிய அர்த்தம் இல்லை. இதே மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், இது எல்லாம் என்னால் செய்ய இயலுமா, இப்படியெல்லாம் செய்யறதுக்கு இயலுமா என்னால்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செய்ய முடியும் அலியே என்றாங்க. செய்ய முடியும். எப்படி யார் ரசூலல்லாஹ்ன்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னாங்க, நீங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னால் 3 முறை சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், இந்த சூரத்தை 3 தடவை ஓதுங்க. அப்படி ஓதிட்டு நீங்க படுத்தீங்கன்னு சொன்னா முழு குர்ஆனையும் ஓதியதனுடைய நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகிறான் என்றார்கள். ரெண்டாவதாக சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் 4000 திருகங்களை சதக்கா கொடுத்து விட்டு தூங்குங்கள் என்று சொன்னாங்களே, அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நாலே நாலு முறை, 4 முறை சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா தெரியும் தானே? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த சூரத்தை வந்து 4 தடவை ஓதி போட்டுட்டு படுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் 4000 திர்ஹம் சதக்கா கொடுத்ததனுடைய நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குகிறான். மூன்றாவதாக சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் தவாஃப் செய்துவிட்டு, கஅபாவை தவாஃப் செய்துவிட்டு தூங்குங்கன்னு சொன்னாங்களே, அதற்கு சொல்லி கொடுத்தாங்க, நீங்க ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதிஹில் கைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாலாவது கலிமா. இந்த நாலாவது கலிமாவை வந்து ஒரு நாளைக்கு படுக்கிறதுக்கு முன்னால 10 தடவை ஓதிட்டு படுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க தவாஃப் செய்தனுடைய நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குறான். அஞ்சாவதாக சொன்னார்கள், நாலாவதாக சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தனை சொல்லிக்க, மூணா சொல்லிக்கிறேன், மூணுனா. நாலாவதாக சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய சுவர்க்கத்தை நீங்கள் பாதுகாத்து விட்டு என்ன செய்யுங்க, படுங்கன்னு சொன்னாங்க. சுவர்க்கம் போறதா இல்லையான்றதே எங்களை முடிவு கிடையாது, என்ன செய்யறதுன்னே தெரியாது, சுவர்க்கம் போறதா இல்லையான்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு அந்த சுவர்க்கம் இருக்கு, அந்த சுவர்க்கத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்களே. ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னால 10 தடவை லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்கின்ற இந்த கலிமாவை வந்து ஒரு நாளைக்கு நீங்க 10 தடவை ஓதிட்டு படுங்க. உங்களுக்குன்னு சொல்லி சுவர்க்கத்துல ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும், அது உங்களுக்காக வேண்டி பாதுகாப்பாக அல்லாஹ் ஒதுக்கி வைத்து விடுவான் என்றாங்க. அஞ்சாவதாக சொன்னாங்க, எதிரியை கொலை செய்து விட்டு என்ன செய்யுங்க, படுங்கன்னு சொன்னாங்க. நீங்க படுக்கிறதுக்கு முன்னால அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அதீம் 3 தடவை தான். இந்த 3 தடவை நீங்க சொல்லிட்டு போட்டு படுங்க. உங்களோட எதிரி ஷைத்தான், அந்த ஷைத்தானை நீங்க ஒவ்வொரு நாளும் கொலை செஞ்சுட்டு கொலை செஞ்சுட்டு தான் படுக்கிறீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சூஃபியாக்கள் இதை ஓதி வந்து பலன் கண்டவர்கள் பல பேர். யாருக்காவது ஹஜ்ஜு செய்ய வேணும்னு சொல்லி ஆசை இருந்தால், ஹஜ்ஜு செய்யணும்னு சொல்லி ஆசை இருந்தால், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்ற இந்த கலிமா இருக்குது, இதை அடிக்கடி நாலாம் கலிமாவை ஓதிக்கொண்டே வாங்க. ஓதிக்கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஹஜ்ஜு செய்வதனுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். இந்த கலிமாவை 10 தடவை ஒவ்வொரு நாளும் ஓதினால் காபாவை தவாஃப் செஞ்சவருடைய நன்மை. இதை நீங்க பல தடவை ஓதி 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 வரப்போக்கொள்ள உங்களுக்கு அல்லாஹ் என்ன தாரான்? ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியம். உங்கள்ட்ட சல்லி மீக்க தேவையில்லை, ஒன்றுமே ஈக்க தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு அந்த பாக்கியம் அல்லாஹ் தருவான். எப்படியாவது அது ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு தந்து விடுவான் என்று சூஃபியாக்கள் இதை வந்து அவர்கள் வாழ்க்கையில கண்ட பலனாக இதை சொல்லித்தாராங்க. அதே மாதிரி தான் எல்லா சோதனைகள் வேதனைகள் வருகின்ற பொழுதும் இந்த லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் இதுவும் ஒரு கைமருந்தாக எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதமாக இதை அன்றைய சூஃபியாக்கள் நமக்கு பயன்படுத்தி தந்திருக்கிறார்கள். எனவே இந்த 5 விஷயத்தையும் எங்களுடைய வாழ்நாளையில நாங்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கிறதுக்கு முன்னால இதை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது என்ன? 3 குல் சூறாக்கள். ரெண்டாவது சூரத்துல் ஃபாத்திஹா 4 தடவை. மூணாவது நாலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்ன்றது 10 தடவை. நாலாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அஞ்சாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார், ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபார், அந்த இஸ்திக்ஃபாரை ஒரு 3 தடவை. இந்த 5 விஷயத்தை கடைபிடிச்சு வாங்க. நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட எல்லா விதமான பாக்கியங்களையும் தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.